வணக்கம்.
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 வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாளைக்கு.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பம்மா நாளைக்கு.
டீ காபி சாப்பிட்டீங்களா?
கேக்கு காப்பி.
என்ன சாப்பிட்டீங்க?
நா கா நா.
<laughs> பூரி, பொட்டேட்டோ, தோசை, இட்லி, வடகறி.
நான் எப்ப இட்லி, இட்லி, வடைக்காய், பொட்டை, வடை, பாயசம், லட்டு, லட்டு, பாயசம், லட்டு, வெண்டைக்காய், மீன், கொத்தமல்லி.
ரைட், ஓகேவா?
கோக்காய்.
சரி, ஓகே.
பொட்டு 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 துணுங்க வாங்க வாங்க துணுங்க.
அப்பா.
பாய் சிக்கம்பா.
அம்மா.
அம்மா சிக்கம்மா.
நந்தி.
தந்தி தந்தி செவன்.
சிவன்.
செவன்.
முருகா.
முன்றக்கா கண்ணது அம்பல்.
அம்மா.
முன்னை தந்திய
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். Okay friends, brothers and sisters.
Babu சின் சின்.
ஆ ஆ கட் கட்.
சின் சின்
ஆ டிங்கு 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 டிங்கு. டிஆர் டிஆர் எப்படி டிங்கு டிங்கு சொல்லுவாரு?
நம்ம தன்னுங்க.
எப்படி டிங்கு டிங்கு எப்படி சொல்லுவார் அவரு? டிங்கு டிங்க ஏ டிங்கு டிங்க ஏ டிங்கு டிங்க அப்படிதான் சொல்லுவார். டிங்கு டிங்க என்ன சொல்ல டிங்கு டிங்கு.
சின் சின்.
எம்ஜிஆர் டிங்கு டிங்கு சொன்னா எப்படி சொல்லுவாரு? எம்ஜிஆர் டிங் டிங் சொன்னா ring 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 ring.
சின் சின்.
Sivaji சொன்னா டிங் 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 டிங். ஆ ரஜினி சொன்னா, ரஜினி சொன்னா ஆ, ரஜினி ஆ, டிங்கு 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 ஆ டிங்கு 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 ஆ டிங்கு.
டிங் டிங். டிங் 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 டிங்.
திடீர்னு ஒரு இது வந்துச்சு. அப்புறம் விஜயகாந்த் டிங் டிங் சொன்னா அங்க டிங்கு ஐ டிங்கு டிங்கு. Right, okay. வேற யாரு?
கார்த்திக்.
கார்த்திக் டிங்கு சொன்னா
டிங் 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 டிங்.
ஏய் டிங் டிங் ஏய் டிங் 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 ஏய் டிங்.
ஏய், டிங்.
திடீர்னு கான்செப்ட் வந்துச்சு. அப்புறம் பாக்கியா சார் டிங் டிங் ஆ டிங் டிங் நைட்டு 11 மணிக்கு டிங் டிங்.
பாய்க்கா சொல்லுவே.
ஆ ஆ பாக்கியா.
பாய்க்கா சொல்லுவே.
எம்ஜிஆர், சிவாஜி, பாக்கியா, நம்பியார் எப்படி சொல்லுவார்?
டிங் டிங் அம்மா.
டிங் டிங் ஏ டிங் டிங்.
King king king.
கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு கடுப்பேற்றுற மாதிரி இருக்கும். சூர்யா ஜாலி பண்ணுறது தான். ஒரு ஒரு ஆக்டர் டிங் டிங் சொன்னா, இப்போ வாழைப்பழத்தை டிங் டிங்னு காமிச்ச மாதிரி ஒரு ஒரு ஆக்ட் மன்சூர் அலிகான் டிங் டிங் சொல்லி எப்படி சொல்லியிருப்பாரு? டிங்கு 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 டிங்கு. இந்த Veerabhadra டிங்கு டிங்கு.
King king.
கோச்சிக்காதீங்க, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஆக்டர் டிங்கு டிங்கு சொன்னால் இப்படி வாழைப்பழம் டிங்கு டிங் அதான். அப்போ வேற யாரை விட்டேன் நான்? எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல். கமல் டிங் டிங் சொன்ன Kamal டிங் டிங் சொன்ன அழுதுன்னு எப்படி சொல்லுவார்?
Amal. Kin kin. Kin kin.
இல்லை ஆ டிங்க ஆ டிங் டிங் ஆ டிங் டிங்.
Ah, kin kin. Ah, kin kin.
Kamal ஒரு ஆக்டர் எம்ஆர் ராதா டிங் டிங் சொன்ன எப்படி சொல்லுவார்? எம்ஆர் ராதா
Amada. <laughs> Kin kin.
MR MR டேய் டிங்கு டிங்கு என்னடா டிங்கு டிங்கு வாடா வாழைப்பழம் எடுத்துன்னு வாடா டிங்கு டிங்கு என்னடா வாழை வாழை எவ்வளோ இருக்கு இல்லை.
<laughs>
சரி கோச்சிக்காதீங்க, போர் அடிச்சிருக்கோம். ஏதோ திடீர்னு இது சொல்லணும்னு தோணுச்சு.
Don't hurt me.
நீங்கள் ரசிச்சிருப்பீங்க, நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து இன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கி வந்து fresh to home chicken and poultry சொல்லிட்டு ஒன்றுத்தில் என் பையன் வந்து ஆர்டர் பண்ணான் சிக்கனு. காலைல ஒரு 7:30 மணி 8 மணிக்கு வந்துச்சுன்னு வச்சிங்களேன். அந்த கூடையில் போட்டு போடுவாங்க. எப்போவுமே ஒரு 4-5 வாட்டி, நிறைய வாட்டி வாங்கியிருக்கோம், 10-15 தடவை வாங்கியிருக்கோம், நல்லா தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம இங்கே கோழி வாங்குறதுக்கும் இங்கே ரத்தத்தோடு இருக்கும், அங்கே வந்து க்ளீனாக தக தகன்ட்டு அப்படியே பொத பொதன்ட்டு இருக்கும், ஈஸியாக வெந்துடுது. அது எப்படின்னு தெரில, நான் சொல்லியிருந்தேன். சில பேர் சொன்னாங்க நம்மளுக்கு அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் பொத பொதன்னு ஆகிடுவாங்க. எனிவே அது நல்லா தான் இருந்துச்சு இது வரைக்கும். ஆனால் இன்றைக்கி நாங்கள் சிக்கன் ஆர்டர் பண்ணோம். என் ஒய்ஃப் இருந்தாங்க, மருமக சிக்கனை கழுவிருக்கா. அங்கே கழுவுறாங்க, இன்னும் பக்கத்து ரூம் நார்க்கும் ஒரே நாத்தம். அப்படியே சொல்கிற அவ்வளோ ஒரு நாத்தம்.
Kai.
Chicken கனாரி கெட்டு போச்சு.
Kota
இவ்வளோ ஒரு மோசமான டெலிவரி தருவாங்களா? இல்லை அந்த சிக்கன் பேக் பண்ணுற அப்படி இருந்துச்சு அன்றைக்கி அவ்வளோ ஒரு நாத்தங்க, பயங்கரமான நாத்தம். இன்னும் வீடு என்ன ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு இன்னொரு பிளாஸ்டிக் கவர் போட்டு இன்னொரு பிளாஸ்டிக் கவர் இன்னொரு நல்லா கட்டி வச்சுருக்கேன். பட் காலைல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், வந்து எத்துன்னு போகிறேன்னு சொன்னாங்க, இன்னும் எத்துன்னு போகல. மணி நான் சொல்லிப்போ, இங்கே மணி நான் இப்போ
7:55.
7:55 இன்னும் எடுத்துன்னு போகல.
7:55.
கேஷ் ரீஃபண்டு தரல.
அத்த 7:55.
இனிமேட்டுனாச்சும் எனக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம். இனிமேட்டு நீ ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணாதப்பா. அப்புறம் அந்த சிக்கன் அப்படியே கட்டி வச்சுட்டு சமையல் ஒரு 11, 12 மணிக்கு செய்கிற டைமு. அப்புறம் எங்கே நான் சிக்கன் வாங்க போகிறது? அப்புறம் ரோட்டில் வந்து ஒரு அம்மா சும்மா தள்ளு வண்டியில் மீன் விற்றுன்னு வந்தாங்க. நானும் மருமகனும் போயிட்டு
மென்ன மென்ன.
Mene, mene.
200ரூவாக்கு எறாவும் ஒரு 200ரூவாக்கு இன்னொரு மீன் சொன்னாங்க, அதையும் வாங்கி அவங்க சாப்பிட்டாங்க. அது நல்லா இருந்துச்சு. சத்தியமாக சொல்ல சூப்பராக இருந்துச்சு. எறா பிரியாணி எங்கள் மருமக பண்ணாங்க. குழம்பு எங்கள் ஒய்ஃப் பண்ணாங்க. நல்லா இருக்கு. குழம்பு இல்லை, வறுத்துட்டாங்க, நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு எறா பிரியாணி சாப்பிட்டு வேலை முடிச்சிட்டேன். இனிமேல்ட்டு ஆசைப்பட்டு சத்தியமாக ஆன்லைனில் சிக்கன் வாங்க மாட்டேன். சரி, அவ்வளோ கேவலமாக இருந்துச்சே, அதெல்லாம் அவன் ரிட்டர்னாச்சும் எடுத்துன்னு போகலாம்ல. ஒரு நிமிஷம் ஃபோனை விட்டேன். இல்லை, காலையிலேருந்து வெயிட் பண்ணுறேன், தோ வரேன் தோ வரேன் தோ வரேன்றாங்க. அது என்ன ஆயிடுச்சு, நான் கட்டி வீட்டில் தான் வைக்கணும், வெளியே வச்சா பூனை இழுத்துன்னு போயிடும். இப்போ கட்டி வச்சு நாத்தடிச்சுன்னு இருக்கு, எறும்பா ஊறின்னு இருக்கு, இன்னும் வரமாட்டேங்கிறாங்க. அவன் வந்து எடுத்துன்னு போனால் தான் கேஷ் வந்து தருவாங்களாம். எவ்வளோ? 320 ரூபா ஒன்றுமோ ஒரு கிலோ. சப்போஸ் இது பெரிய பெரிய ஹோட்டல் என்ன பண்ணுவாங்க தெரியல, உங்களை கேட்குறேன். பெரிய பெரிய ஹோட்டல் என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 கிலோ சிக்கனோட இந்த 1 கிலோ சிக்கன் கலந்து விட்டா தெரியவா போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. சத்தியமாக சொல்கிறேங்க, நாத்தம்னா நாத்தம், பா நொந்துட்டேன் நான். அவ்வளோ நாத்தம். ஒரு பீஸு இன்னொரு பீஸு கையெல்லாம் பிச்சு போயிட்டு இருந்துச்சு. ஒரு சிக்கன் பீஸு பிச்சா அப்படியே ஜவ்வு மாதிரி நூல் மாதிரி அப்படியே பிச்சு பிச்சு பிச்சுக்குன்னு இருக்குது. இல்லை, ஒரு கஸ்டமர் கேட்குறாங்களே, கொஞ்சம் கரெக்டாக பார்த்து டெலிவரி பண்ணக்கூடாதா? டெலிவரி பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி சொல்ல எடுத்துன்னு போங்க, நாங்கள் வேறு சிக்கன் வாங்கினோன்னா எடுத்துன்னு போல காசும் தரல. இது வரைக்கும் மணி 8 ஆச்சு. பையன் ஃபோன் பண்ணதுக்கு ஈவினிங் வந்து எடுத்துப்பாங்கண்ணா. ஈவினிங் முடிஞ்சு ஈவினிங்னா 5 மணி 6 மணி 7 மணி, இப்போ 8 மணி ஆயிடுச்சு. இப்போ 9 மணி நைட்டு எப்போ தான் வருவாங்க? நம்ம ரினோஸ் என்ற பிரதர் கூட ஒரு ஆப் அனுப்பிச்சிருந்தாரு. அந்த ஆப்பை நான் எது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர தெரியுதா இல்லையா தெரியல எனக்கு. நீங்கள் அது ஒரு ஏதோ fresh to home chicken poultry சொல்லிட்டு ஒரு ஆப் அனுப்பிச்சிருந்தாரு. அதில் ஆப்பில் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். எல்லாமே worst service, worst chicken, order பண்ணி 4 மணி நேரம் கழிச்சு வந்துச்சு, தரவே இல்லை, காசு ரீஃபண்ட் பண்ண சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் புத்தல் வந்துச்சு. இனிமேல்ட்டு ஆன்லைனில் சிக்கன் ஆர்டர் பண்ணணும் சொன்ன மாதிரி கமெண்ட் கூட ஆஃப் பண்ணிட்டேன். திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க என்ன. என்னன்னா தெருவுக்கு 4 சிக்கன் சென்டர் இருக்குது, நீங்கள் போய் வாங்காமல் நீங்கள் ஆன்லைன் பண்ண தப்பு தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். இனிமேல்ட்டு நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன். நேரா இப்போ சிக்கன் கடையில் போனோமா, கண் எதிர்க்க சிக்கன் வச்சுருப்பேன், அதை வாங்கி வந்து பெட்ரு. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, அவ்வளோதான். இனிமேல்ட்டு ஆன்லைனில் சிக்கன் கிடையாது. நானே கஷ்டப்பட்டு நேரில் போய் வாங்கிக்கிறேன். இன்னும் நாற்று அடிக்குது, எறும்பு மொய்க்குது. அது கடைசியில் வந்து <coughs> அந்த பிளாஸ்டிக் கவரை தட்டு வச்சு தட்டில் தண்ணி ஊற்றி தண்ணி நடுவில் அந்த சிக்கன் கவர் வச்சுருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக எறும்பு கட கடன்னு ஓடுது அந்த நாற்றத்துக்கு. இனிமேல்ட்டு நீங்கள் கூட ஆன்லைன் ஆர்டர் பண்ணும்போது சிக்கனை பார்த்து பண்ணுங்க. வந்தவொடனே ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க, வந்தவொடனே ஓப்பன் பண்ணுறங்க. அந்த பையன் நிற்க சொல்லிட்டு அந்த டெலிவரி பாய் மேனை நிற்க சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருக்குது. அந்த ஏதோ ஒரு ஆப் யூடியூப்பில் பார்த்தேன், அவர் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு ரினோஸ் பிரதர். அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர தெரியுமா தெரியல எனக்கு. இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ண சொல்லுங்க.
Wait, wait.
இந்த வீடியோ கொஞ்சம் காமெடியாக போயிருக்கும், கொஞ்சம் சீரியஸாகவும் போயிருக்கும், கோச்சிக்காதீங்க.
பாய் போட்ட கிழமை.
Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கலாம். கப்பா கப்பா கப். தோ சொல்லு நக்கா.
பொத்தி பொத்தி கடிக்கு நான் சர்க்கோகிறேனே. தொண்டை வலிலாம் பாடு, இல்லாட்டி வேண்டாம்.
பொத்து பொத்து முண்டை போ.
பொட்டு வைக்க வரேன்ட்டேன். ஆ ஆ.
பொத்து பொத்து முண்டை போ.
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 ஆ. Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கலாம். பாக்க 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 பாக்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. Good night.
Good night.